பிரதமர் மோடி இன்று மாலை வாகன பேரணியில் பங்கேற்க இருக்கும் நிலையில் சென்னையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி ஆறாவது முறையாக தமிழ்நாட்டிற்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளார். 2 நாட்கள் சுற்றுப்பயணமாக இன்று மாலை தமிழ்நாட்டிற்கு வரும் மோடி சென்னை தியாகராயர் நகரில் நடைபெறும் வாகன பேரணியில் பங்கேற்று பாஜக வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரிக்கிறார். பிரதமரின் பாதுகாப்பு கருதி வாகன பேரணிக்கு போலீசார் பல்வேறு நிபந்தனைகளை விதித்துள்ளனர். அதன்படி வாகன பேரணியின் போது பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது, அலங்கார வளைவுகளை அமைக்கக்கூடாது, மத நம்பிக்கைகளை காயப்படுத்தும் வகையிலும் வெறுப்புணர்வை தூண்டும் வகையிலும் முழக்கங்கள் எழுப்பக்கூடாது என்பன போன்ற நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு பணியில் 3500 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பிரதமரின் வாகன பேரணியையொட்டி சென்னையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. GST சாலை முதல் அண்ணா சாலை YMCA வரையும், நந்தனம் முதல் தியாகராய நகர் வரையும் பிற்பகல் 3 மணி முதல் இரவு 8 மணி வரை போக்குவரத்து நெரிசலுக்கு வாய்ப்புள்ள பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. GST சாலை, மவுண்ட் பூந்தமல்லி சாலை, சிப்வெட் சந்திப்பு, நூறடி சாலை, அண்ணா சாலை, SV Patel சாலை, காந்தி மண்டபம் சாலை, தியாகராய நகர் பகுதி சாலைகளை பிற்பகலில் தவிர்க்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இவை மட்டுமின்றி தியாகராய நகர், வெங்கட்நாராயணா சாலை, GN Chetty சாலை, வடக்கு போக் ரோடு ஆகிய பகுதிகளில் வாகனங்கள் நிறுத்தவும் தடை செய்யப்பட்டுள்ளது. சென்னை வரும் மோடி வாகன பேரணியை முடித்துக்கொண்டு கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் தங்குகிறார். பின்னர் நாளை வேலூர் மற்றும் நீலகிரியில் நடைபெறும் பொதுக்கூட்டங்களில் பங்கேற்று பேசுகிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.